உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
2023ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவை பற்றி ஒரு பார்வை. இந்த வருடம் மொத்தம் 257 படங்கள் வெளியாகியிருக்கிறது. நிறைய சின்ன படங்கள், சில பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாம் கலந்து இடங்களும் ஓடிடியிலும் வெளியான மொத்த நேரடி தமிழ் திரைப்படங்கள் இந்த 257. அதில் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முன்னணியில் இருக்கிறது சூப்பர் ஸ்டார் rajiniயின் ஜெயிலர், அடுத்து பொன்னியின் செல்வன் 2, பிறகு லியோ, துணிவு, வாரிசு, மார்க் ஆண்டனி, மாமன்னன் போன்ற படங்களை சொல்லலாம். சின்ன பட்ஜெட்டை வெளியாகி அந்த பட்ஜெட்டுக்கு மேல் வசூல் செய்து வெற்றி படமாக அமைந்த படங்கள். பல கோடி வசூல் செய்த பிளாக் பஸ்டர் படம் கிடையாது. ஆனால் 3 கோடி 4 கோடி பட்ஜெட்டில் உருவாகி அதற்கு மேலே லாபம் பார்த்து சின்ன பட்ஜெட் படங்களும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ரசிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் உண்டாக்கிய படங்கள். டாடா, போர் தொழில், குட் நைட், அயோத்தி, பார்க்கிங், இறுகப்பற்று போன்ற படங்களை சொல்லலாம். இந்த வருடம் சூப்பர் ஸ்டார் rajini sir நடிப்பில் ஒரு படம் மட்டுமே ஜெயிலர். vijay நடிப்பில் 2 படங்கள் வாரிசு, லியோ. அஜித் நடிப்பில் ஒரே படம் துணிவு. விக்ரம் நடிப்பில் ஒரே படம் பொன்னியின் செல்வன் 2. கார்த்தி நடிப்பில் 2 படங்கள் பொன்னியின் செல்வன் 2, ஜப்பான். ஜெயம் ரவி நடிப்பில் 3 படங்கள் பொன்னியின் செல்வன் 2, அகிலன், இறைவன். இதில் பொன்னியின் செல்வன் 2 மட்டுமே வெற்றி படமாக அமைந்தது. இருந்தபோதும் இந்த வருடம் அதிக படங்கள் நடித்த கதாநாயகன் என்ற பட்டியலில் ஜெயம் ரவியே வருகிறார். தனுஷ் வாத்தி பெரிய வெற்றி படமாக அமையவில்லை. சிம்பு பத்து தலை எதுவும் பெரிய வெற்றி படமாக அமையவில்லை. சிவகார்த்திகேயன் மாவீரன் எதுவும் பெரிய வெற்றி படமாக அமையவில்லை. Raghava Lawrence Rudran, Chandramukhi 2 என்ற 2 படங்கள் தோல்வி படமாக அமைந்தது. ஆனால் இந்த தோல்வியை மறக்கும் விதமாக தீபாவளிக்கு வெளியான ஜிகர்தண்டா 2 மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து அவருடைய மார்க்கெட்டை ஸ்டடியாக வைத்திருக்கிறது. ஹீரோ, வில்லன் என்று எந்த கேட்டகரியிலும் கொண்டு வர முடியாத நடிகராக எஸ்.ஜே. சூர்யா. இவர் கெஸ்ட் ரோல் நடித்த படம் வாரிசு, ஹீரோவாக நடித்த படம் பொம்மை, வில்லனாக மார்க் ஆண்டனி.
இரண்டு ஹீரோக்களில் ஒருவராக ஜிகர்தண்டா 2 என்று இவர் நடிப்பில் 4 படங்கள் வெளியாகிறது. சூரி கதாநாயகமாக மாறியிருக்கிறார். இவர் நடிப்பில் விடுதலை பார்ட் 1 வெளியானது, வெற்றி படமாக அமைந்தது. த்ரிஷா பொன்னியின் செல்வன் வெற்றி மூலமாக மீண்டும் முன்னணி கதாநாயகி வரிசைக்கு வந்திருக்கிறார். இந்த படம் பொன்னியின் செல்வன் 2, லியோ, ரோடு ஆகிய படங்கள் வெளியானது. nayanthara நடிப்பில் ஜவான், இறைவன், அன்னபூர்ணி ஆகிய படங்கள் வெளியானது. இதில் ஜவான் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. மற்ற இரண்டு படங்களும் பெரிய தோல்வி படமாக அமைந்தது. பிரியா பவானி சங்கர் ருத்ரன், பத்து தலை, அகிலன், பொம்மை என்ற 4 படம் கதாநாயகன் நடித்தார். நான்குமே தோல்வி படம் அமைந்தது என்பதுதான் ஒரு சோகமான விஷயம். Aishwarya Rajesh the great Indian kitchen, run baby run, Soppana Sundari, Farhana, Theera Kadhal என்று 5 படம் நடித்திருக்கிறார். இந்த வருடம் அதிக படம் நடித்த கதாநாயகி என்று இவரை மட்டுமே சொல்ல முடியும். இதில் Farhana, Soppana Sundari, the great Indian kitchen ஆகிய படங்களில் ஹீரோயின் ஓரின படமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குநர்களில் இந்த வருஷம் அதிக படம் இயக்க அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த இயக்குனரும் ஒரு படத்துக்கு மேல் இயக்கவில்லை. பி வாசு போன்ற பழம்பெரும் இயக்குனரும் சரி, சமீப காலத்தில் இருக்கின்ற லோகேஷ் கனகராஜ், நெல்சன் போன்றவர்களும் சரி, எல்லோருமே ஒரு படம் மட்டுமே இயக்கியிருக்கிறார்கள். அதிக படங்களை தயாரித்த நிறுவனம் என்று லைக்கா புரொடக்ஷனை சொல்லலாம். அதற்கடுத்து சன் பிக்சர்ஸும் ஓரளவுக்கு படங்களை தயாரித்திருக்கிறார்கள். தமிழ் சினிமா ஒரு புதிய பாதையில் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். கதை அமைப்பிலோ படத்தின் மேக்கிங்கிலோ அல்ல, அந்த வியாபார விஷயத்தில் பெரிய நிறுவனங்கள் பல கோடி சம்பளமாக கொடுத்து பிரம்மாண்ட பொருட்களில் படத்தை உருவாக்குகிறார்கள். அந்த படத்தை எல்லா தேட்டர்லையும் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம் வெளியான 2 மணி நேரத்திலேயே 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி வசூலாச்சு அப்படின்னு செய்திகள் பரப்பப்படுகின்றன. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பொய் செய்தி அப்படின்னு ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமலே படங்கள் 10 நாட்களிலேயே தேட்டர்லேருந்து எடுக்கப்பட்டு விடுகிறது. ஒரு பக்கம் வெட்டு குத்து வன்முறை என்று எல்லா படங்களும் ரத்த ஆறு ஓடுகிறது. இதைத்தான் மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சினிமாவில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ட்ரெண்டு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சமயம் பக்தி படங்களாக வரும், ராமநாராயணன் காலத்தில் பாளையத்தம்மன், ராஜகாளியம்மன் அப்படின்னு. அப்புறம் பேய் படமாக வந்துச்சு. அது அளவு தாண்டி 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் அந்த ட்ரெண்டு போணுச்சு. இப்போ இந்த வெட்டுக்குத்து சீசன் விக்ரம் படத்தில் ஆரம்பித்தது. தொடர்ந்து ஜெயிலர், லியோ என்று போய் இந்த வருட இறுதியில் வெளியான சலார் படத்தில் உச்சக்கட்டத்துக்கு இந்த வன்முறை சென்றது. இதன் மூலமாக ரசிக்கக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் வந்துவிட்டார்கள். இந்த நிலை 24ஆம் ஆண்டில் கண்டிப்பாக மாறும் என்று எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த வருடம் திரைத்துறையில் நிறைய பேர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால் manobala, மயில்சாமி, sarathbabu,
Bonda Mani,
RS Sivaji, junior Balaiah, TP Gajendran, Ajith அவர்கள் வைத்து பல படங்களை தயாரித்த நிக் ஆர்ட்ஸ் SS சக்கரவர்த்தி, பிரபல பாடகி வாணி ஜெயராம், பிரபல இயக்குனரும் நடிகருமான கே விஸ்வநாத். இவர்களை விட பெண்கள் மத்தியில் அட இவர் இறந்து விட்டாரே என்று மிகவும் வருத்தப்பட வைத்து பரபரப்பாக எல்லோரும் பேசிய நடிகர் Marimuthu. இவர் இயக்குனர், நடிகர். அதை தாண்டி எதிர்நீச்சல் டிவி தொடர் மூலமாக எல்லா குடும்பங்களையும் நீங்காலம் எடுத்திருந்தார். இவருடைய மறைவு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக வருட இறுதியில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர்ச்சியில் நிலைகுலைய வைத்த மரணம் என்றால் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் மரணம். இந்த மரணம் தந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் தமிழ் ரசிகர்கள் மீளவில்லை என்றே சொல்ல வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல தமிழ் சினிமாவின் வன்முறை கலாச்சாரம் முடிந்து ஒரு நல்ல வருடமாக 24ஆம் ஆண்டு இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். 24ஆம் ஆண்டில் நிறைய பிரம்மாண்ட படங்கள் வர இருக்கிறது. சூப்பர் ஸ்டாரின் லால் சலாம், வேட்டையன், உலகநாயகன் கமல்ஹாசனின் இந்தியன் 2, தக் லைஃப், விஜயின் 68வது படம், அஜித்தின் விடாமுயற்சி, விக்ரமின் தங்கலான், தனுஷின் கேப்டன் மில்லர் என்று படங்கள் வரிசை கட்டி வர இருக்கிறது. இந்த 2023ஆம் ஆண்டில் திரைத்துறையில் ஏற்பட்ட வன்முறை கலாச்சாரம் ஒரு முடிவுக்கு வந்து நல்ல நல்ல கதையம்சங்களோடு படங்கள் வரும் என்று எதிர்பார்க்கலாம்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.